நவமம் செல்ஃப் ஹிப்னாட்டிசம் பயிற்சியின் அனைத்து அன்பர்களுக்கும் எனது இனிய காலை நேர வெற்றி வணக்கம். ஆனால் உங்களோட இந்த பயிற்சியில் இந்த வீடியோ மூலம் நீங்கள் கொடுக்குற இந்த பயிற்சி வந்து பெரிய வரப்பிரசாதமாக இருக்குங்கண்ணா. அதுக்காக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு முறை ஃப்ரீ பயிற்சி கொடுத்துருக்கீங்க, அதனோட எஃபெக்டே பெரிய அளவு இருக்குது. பட் ஆனால் அதை இன்னுமே என்னால் ரீகால் பண்ண முடியல. அதை பல தடவை உங்களுக்கு கேட்டிருக்கேன். ஆனால் இப்போ இந்த பயிற்சியை நீங்கள் லைவில் கொடுத்துருந்தா கூட நான் அட்டன் பண்ண வைக்க முடியாது. இந்த நேரலையில் இல்லாமல் இந்த காணொளி மூலமும் ஆடியோ மூலமும் நீங்கள் கொடுத்தது வந்து திருப்பி திருப்பி கேட்டு அதை இன்னும் என்னோட ஆழ் மனசுக்குள்ளே, அதாவது ஏற்கனவே பல நெகட்டிவ்லாம் உள்ளே இருக்க அந்த ஆழ் மனசுல பாசிட்டிவோட இதை இன்னும் கொண்டு போகிறது வந்து ஒரு தடவைக்கு 4 தடவை உள்ளே பதிவு செஞ்சால் தான் முடியும். அதனால அந்த ஒரு பயிற்சிக்கு வந்து இந்த ஆடியோ வீடியோ வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குங்கன்னா, அதுக்காக இதை வந்து தொடர்ந்து நாங்கள் இந்த பயிற்சி முடிஞ்சாலும் இந்த ஆடியோவும் வீடியோவும் எங்ககிட்ட இருக்கிற அளவுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா. அதுக்காக ரொம்ப நன்றிங்கண்ணா. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த 2 நாள் பயிற்சியிலே வந்து இந்த இறை பிரபஞ்சம் வந்து இந்த பயிற்சியை இன்னும் முழுமையாக செஞ்சால் நமக்கு இறையாற்றல் வந்து ஒரு இன்னும் ஒரு உயர்வு கொண்டு போகுங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக ஒரு சின்ன நிகழ்வு என்னோட லைஃப்பில் நடந்தது. அதுவும் முதல் நாள் பயிற்சி முடித்தேன். நான் ஹிந்தி டியூஷன் எடுத்துகிட்ருக்கேன். யாருமே எதிர்பார்க்காத அளவு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த 2 மாதத்தில் ஒரு 6th standard படிக்கிற ஸ்டூடெண்ட்டு என்னால் இந்த ஹிந்தி பரீட்சை எழுத முடியும், எனக்கு ஃபீஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லி நேற்று வந்து கேட்டாங்க. இது நான் யோசித்தேன், எப்படி நான் ஹிந்தி ஆனாவனவே தெரியாது, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு, ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு எனக்கும் அவன் ஏன்னா 1 ஹவர் எடுக்கிற கிளாஸை 4 மணி நேரம் எடுத்துகிட்டா இன்னும் அவங்கள கொண்டு வந்துடலாம். ஓகே, இது ஒரு பெரிய எனக்கு இதனோட வைப்ரேஷன் வந்து இன்னும் எனக்கு ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நான் NRIAS academy Trichy Vijayalan சார்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நேற்று வந்து அவர் போக வேண்டிய ப்ரோக்ராம் வந்து வேற ஒரு நாள் கேன்சல் ஆனதுனால இன்னொரு ஸ்டாஃபோட என்ன இன்சார்ஜ் போட்டு கல்வி அமைச்சர் அன்பின் பொய்யாமொழியோட சாரோட ப்ரோக்ராமுக்கு அவருக்கு கிட்ட இருந்து சில இன்சார்ஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 1500 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இன்சார்ஜ் கொடுத்து அந்த ப்ரோக்ராம் அசம்பிள் பண்ணி அதை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அதாவது நம்ம கஷ்டத்தை நினைக்க நினைக்க கஷ்டம்தான் வரும். இப்போ ஒரு பாசிட்டிவ் இது ஒரு முன்னேற்றமான உயர்வு வரும்போது அதை தொடர்ந்து ஒரு அதாவது ட்ரெயின் வந்து தண்டவாளத்தில் போயிட்டுருக்க மாதிரி ஒரு தொடர் பயணம் மாதிரி 2 நாள்லேயே ஒரு பாசிட்டிவான நிகழ்வு என்னோட லைஃப்பில் நடந்திருக்கு. இந்த பயிற்சியோட வைப்ரேஷன் நிச்சயமாக இதை நான் இன்னும் தொடர்ந்து பண்ணணும். அதுக்கான வழிகாட்டுதலும் வேணும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அற்புத அந்தோணி ராஜசேகர். எனக்கு ஊர் தென்காசி மாவட்டம். நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. நான் வந்து இந்த ஆன்லைன் வகுப்பாகிய சுய ஹிப்னாட்டிசம் கிளாஸில் நான் வந்து சேர்ந்துருக்கிறேன். நேற்று அந்த வகுப்பில் நான் வந்து கலந்துக்கிட்டேன். எனக்கு பெரிய ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. அதில் சொல்லப்பட்டுள்ள ஒவ்வொரு கருத்துக்களும் என் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பயிற்சிகளை நான் செய்ய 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 எனக்கு வந்து ஒரு புது நம்பிக்கை, புதிய உற்சாகம் எனக்கு கிடச்சிது. அந்த மூச்சு பயிற்சி இதெல்லாம் செய்ய செய்ய ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னால் அந்த நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என் கை விரல்கள்லாம் கொஞ்சம் நீட்டாக மடக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் என்னால் எழுதுகிற அந்த பயிற்சியை மட்டும் சரியாக பண்ண முடியலை. மற்றபடி இந்த பயிற்சி எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. என்னை மாதிரி நீங்களும் நல்லா இந்த வகுப்பில் நல்லா கலந்துக்கிட்டு இது மூலமாக நீங்கள் வந்து உங்களையும் உங்கள் உடலையும் மனதையும் அது மூலமாக உங்கள் குடும்பத்தையும் இந்த சமுதாயத்தையும் நல்லபடியாக நீங்கள் வந்து வழிநடத்த இது வகுப்பு நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நவமம் செல்ஃப் ஹிப்னாட்டிஸ் பயிற்சி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த குழுவினுடைய நிறுவனர் ஐயா நவமம் ஹிப்னாட்டிசம் பயிற்சியினுடைய ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு நன்றி. குழுவில் உள்ள அனைவருக்கும் நன்றி. நாம் ஏன் இந்த குழுவில் இணைந்துள்ளோம்? எதற்காக இணைந்துள்ளோம்? மேலும் நாம் இந்த 3 நாட்களில் என்ன தெரிந்து கொண்டோம்? இவையெல்லாம் ஒரு ஆழ்மன கடலில், ஆழ் மனிதனின் ஆழ்மனதில் ஒரு எழும் கேள்விகளாகும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் உங்களிடம்தான் உள்ளது. நினைப்பதை சாதிக்க முடியும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதற்குண்டான தத்துவங்களையும் ஞானங்களையும் ஃபார்முலாக்களையும் போதிப்பதற்கு யாருக்கும் தெரியவில்லை, அறிய முடியவில்லை. இந்த விஞ்ஞான உலகத்திலே விஞ்ஞானம், இந்த பிரபஞ்சம் நம்மை இயக்குகிறதா, நாம் தான் பிரபஞ்சத்தை இயக்குகிறோமா என்ற கேள்விக்கனா அனைவருடைய உள்ளத்திலும் எழும். அதற்குண்டான பதில் ஐயாவுடைய தெளிவான விடைகளின் மூலம் இந்த குறுகிய 3 நாட்களிலேயே எனக்கு இருந்த கொஞ்சம் தகுதி வாய்ந்த ஆலோசனைகளின் அடிப்படையில் நான் தெளிவாக தெளிந்து விட்டேன். நினைத்ததை சாதிக்க முடியும் என்பதுதான் கோல்டன் சன்ரைஸ். அப்படி ஒரு குழுவை நான் வைத்துள்ளேன். ஆனால் எனக்கும் சில விடயங்களை அறிய வேண்டும் என்ற ஆவலால் ஆசிரியரிடம் மாணவனாக, குரு சிஷ்யனிடம் பயில்வது போல் நான் சிஷ்யனாக ஐயாவிடம் பயின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு மிகவும் பேரானந்தமாக உள்ளது. இந்த உலகத்திலே எனக்கு இருந்த காற்று வெற்றிடம் பிரபஞ்சத்தில் 3 நாட்களுக்கு முன் பதிவு செய்தேன். இணையதளம் மூலமாக எனக்கு உடனடியாக இந்த பிரபஞ்சம் ஐயாவை, எனக்கு உண்டான குருநாதரை எனக்கு அனுப்பி வைத்துள்ளது. ஷீலா மேடம் என்கின்ற ஒரு நண்பர் மூலமாக, பேரலின் இன்டர்நேஷ்னல் குரூப்ஸ் மூலமாக சவுதி அரேபியாவிலிருந்து எனக்கு ஸ்பான்சர் செய்து இந்த குழுவில் ஐயா நீங்கள் இணைய வேண்டும் என்று எனக்கு ஒரு ஃபார்ம்லெட் அனுப்பிச்சாங்க. அந்த ஃபார்ம்லெட்டில் நான் ஜாயின் பண்ணி லிங்க்கில் அப்படியே அப்போவே பேமெண்ட் பண்ணி உடனடியாக வந்தேன். ஏற்கனவே நான் வந்து positive energy and future positive energy ரிசர்ச்சை முடித்து வச்சுருக்கிறோம். ஒரு நினைத்ததை சாதிக்கணும்னா எதை எது செய்தால் சாதிக்க முடியும்னு நினச்சதை மனசில் இருக்கிற அழுக்கு எடுக்கணும்னா என்ன செய்யணுன்றதும் ஐயாவுடைய பயிற்சியில் ரொம்ப தெளிவாக அந்த ஆடியோ விஷுவலை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு தேவையான அனைத்து புள்ளி விவரங்களையும் ஐயா வந்து தெளிவுரை வழங்கி கொண்டிருக்கிறார். ஆதலால் அந்த புள்ளி விவரங்களையும் இதற்கு மேற்பட்ட ஆலோசனைகளையும் பிரபஞ்ச சக்திகளையும் எப்படி ஆட்டி வைப்பது, எப்படி நடைமுறைப்படுத்துவது என்கின்ற ஒரு கேள்வி கணக்குகளுக்கு ஒரு ஏழையை, ஒரு பிச்சைக்காரனை உடனடியாக 21 நாட்களுக்குள் கோட்டீஸ்வரனாக மாற்ற முடியும், கோல்டன் அப்படி ஒரு தலைப்புக்கு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தலைப்புலை ஏன் ஏழையாக வாழ்கிறான், ஏன் பணக்காரனாக வாழ்கிறான்? பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கிறானா, திடீர்னு ஏழையா மாறுறது இல்லையா? அவன் எதற்காக ஏழையா மாறுறான், அவருடைய எண்ணங்கள் எது மூலியமாக செயல்படுகிறதுன்னு தன் ஆழ்மன கடலில் ஆழ்மனம் எப்பொழுது திறக்கப்படும் என்கின்ற ஒரு கேள்வி வினை இந்த பிரபஞ்சத்திலே வெகு காலமாக ஆராய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். விடை கிடைத்திருக்கும், கிடைக்காமல் இருக்கும், அறியாமல் இருக்கும். மற்றவங்களுக்கு சீக்ரெட் ஆஃப் my எனர்ஜியை சொல்லி தர மாட்டாங்க. நம்ம ஐயா, நம்ம குழுவினுடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் ரொம்ப தெளிவாக இந்த நிமிஷத்துக்கு நைட்டு விடியற்கால பிரம்ம முகூர்த்தம் என்கின்ற ரொம்ப சூசகமாக சொன்னார். நம்ம முன்னோர்கள் தமிழர்கள் பிரம்ம முகூர்த்தம் பேர் வச்சாங்க. அந்த நேரத்தில் தான் மனிதனுடைய உயிர் ஆகப்பட்டதும் ஆன்மா என்பதும் கட உள், கட உள், கட உள் என்ன இல்லைன்னா நம்முடைய உடல் தான் கடை. உள் என்பது என்ன, நம்முடைய உள்ள இருக்குது. நீ கோயிலில் போய் நீங்கள் வணங்கினாலும் கையெடுத்து தான் உங்களால் கும்பிட முடியுமா? ஆனால் உங்களுடைய ஆழ்மனதில் பதிவு செய்கின்ற ஒரே ஒரு விடயம் உங்களுடைய மனசாட்சி மட்டும்தான். உங்கள் மனிதனுடைய சக்தி அனைத்துமே உங்களிடம்தான் உள்ளது. நீங்கள் ஏதுவாய் நினைக்கிறீர்களோ அதுவாய் மாறுகிறீர்கள். இது தமிழ் பரம்பரையில் நம்ம சிவபெருமானுக்கு அழைத்திருக்கின்ற ஒரு மாபெரும் தலைப்பாகும். ஆனால் அந்த தலைப்பு எப்படி பயணிக்குதுன்றதை யாராவது விளக்குறாங்களா? இதுவரையும் பிரபஞ்சத்தில் எனக்கு தெரிஞ்சு யாருன்னு சொல்ல முடியல. நம் ஐயா அவர்கள், நம் குருநாதர் அவர்கள் தெள்ள தெளிவாக, நான் பிரபஞ்சத்தில் தேடினேன், எனக்கு இந்த பிரபஞ்சம் பரிசு வழங்கிவிட்டது. ஒரு பிச்சைக்காரனை பணக்காரனாக்க முடியும் 21 நாளில். அவருடைய எண்ணங்கள் தான் காரணம். அவருடைய எண்ணங்கள் தான் முழுக்க முழுக்க காரணம். அவருடைய முழுக்க எண்ணங்கள் ஆழ்மனதில் பதிவு செய்ய வேண்டும். எப்படி பதிவு செய்ய வேண்டும், எப்படி செய்தால் எவ்வளோ நாளில் உடனடியாக உங்களுக்கு ஃப்ரீக்குவென்சி.
தங்களது சுய வெற்றி உணர்வு அனுபவ பகிர்வுகளை வழங்கிய நட்புறவுகளுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். மகிழ்ச்சி.